பகவான் திருப்பாதமாகிய திருமுருகனுடைய பாதத்தை பற்றி கொள்ளுங்கள். முருகா என்று சொல்லுங்கள், உங்கள் இதயம் தெளிந்து மேலே மேலே வந்துவிடும். இன்றைய தினம் அறுமுகக் கடவுளாகிய திருச்செந்தூரிலும் திருப்பரங்குன்றத்திலும் பழனியிலும் பழமுதிர்ச்சோலையிலும் சுவாமி மலையிலும் திருத்தணியிலும் ஏன் நம் நெஞ்சத்தில் என்றும் குடியிருக்கக்கூடிய நம்முடைய கடவுள், தமிழ்க்கடவுள், எல்லோருக்கும் உரிய கடவுள் முருகப்பெருமானுடைய சில நுட்பமான பெருமைகளை சிந்திக்க இருக்கின்றோம். முருகப்பெருமான் எவ்வளவு மேன்மைக்குரிய கடவுள் என்று வாரியார் சாமிகள் எழுதுகின்றார். கிராமங்களில் வீடுகளில் கிணத்துல தண்ணி இறப்போம். அந்த கிணத்து கட்டையில் இருக்கக்கூடிய பாத்திரம், அது குடமாக இருக்கலாம், தங்க குடமாக இருக்கலாம், வெள்ளி குடமாக இருக்கலாம், பித்தளை குடமாக இருக்கலாம், கிணத்துக்குள்ளே விழுந்துரும். விழுந்த குடத்தை எப்படி எடுப்போம்னா, இப்படி கொண்டி கொக்கி மாட்டி இருக்கக்கூடிய பாதாள கரண்டியை ஒரு கைத்தில் கட்டி கிணத்துல உள்ளே விட்டு அப்படி ஒரு அலசு அலசினா அந்த கொண்டிக்குள்ள பாத்திரம் மாட்டிக்கும் மேலே வந்துடும். கிணத்து கட்டையில் இருக்கக்கூடிய பாத்திரம் கிணத்திற்குள் விழுந்தால் இந்த பாதாள கரண்டி என்கின்ற கொக்கியை கயிறில் கட்டி ஒரு அலசு அலசினா அந்த பாத்திரம் கொண்டிக்குள் மாட்டி மேலே வருவது போல நாம் வாழ்க்கை என்கின்ற கிணறுக்குள் குதித்து விட்டால் நம் மேலே வருவதற்கு பற்ற வேண்டியது பாதாள கரண்டியைப் போல பகவான் திருப்பாதமாகிய திருமுருகனுடைய பாதத்தை பற்றி கொள்ளுங்கள். முருகா என்று சொல்லுங்கள், உங்கள் இதயம் தெளிந்து மேலே மேலே வந்துவிடும். யார்? வாரியார் சாமி எழுதுகிறார். முருகனுக்கு அந்த தெய்வ சிகாமணின்னு நம்ம சொல்கிறோம். முதல்ல சிகைனா என்ன? தலை. தெய்வ சிகாமணின்னா தலைக்கு மேலே இருக்கக்கூடியவன். அப்போ என்னன்னா தெய்வங்களுக்கெல்லாம் மேலானவன் நம்முடைய முருகன். நிறைய பேருக்கு தெரியல, இது ஏதோ ஒரு முருகனுக்கு விழா எடுத்தா, முருகனுக்கு ஒரு பூஜை பண்ணா, முருகன் பேரில் எல்லாரும் கூடினா அதை தப்பு தவறுன்னு சொல்கிறோம். இல்லை, உலகத்திற்கே வழிகாட்டியாக இருந்த கடவுள் நம்முடைய கடவுள். தெய்வத்திற்கெல்லாம் மேலானவன் இந்த தெய்வ சிகாமணி. அதை எப்படிங்கிறத தமிழ் மரபுல உடைச்சு சொல்கிறேன் பாருங்க. விராலிமலை, குமரமலை, உங்களுக்கு தெரியும், திருப்பரங்குன்றம், மருதமலை, சுவாமிமலை. எப்படி? விராலிமலை, குமரமலை, மருதமலை, திருப்பரங்குன்றம், சுவாமிமலை. இப்போ மலை, மலை மேலே முருகன் இருக்கான்.
முருகனை எப்படி சொல்றோம்? குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம். அப்ப குன்றுக்குரிய கடவுள் யாரு? இந்த முருகன். முருகன் எதன் மேலே நிற்கிறான்? குன்றின் மேலே நிற்கிறான். குன்று இப்படி இருக்கு, அது மேலே முருகன் நிற்கிறான். குன்று இப்படி இருக்கு, அதன் மேலே முருகன் நிற்கிறான். முருகனுடைய பாதத்திற்கு கீழே குன்று இருப்பதனால், பொதுவாக நம்ம சுவாமி சிலைகள் எதில் செய்கிறோம்? கல்லில் செதுக்கி தான் ஆவாகனம் பண்ணி கர்ப்ப கிரகத்தில் வைக்கிறோம். அது ராமனாக இருக்கலாம், அனுமனாக இருக்கலாம், அம்பாளாக இருக்கலாம், எந்த கடவுளாக இருக்கலாம். ஆனால் இந்த இறைவன் முருகனுடைய பாதத்திற்கு கீழே உள்ள குன்றிலிருந்து செதுக்குவதால், குன்றுக்குரிய பொறுப்பு கடவுள் முருகன் என்பதால், பிற தெய்வங்கள் தெய்வம் என்றால் அந்த தெய்வத்திற்கு மேலான சிகைக்கு மேலே இருக்கக்கூடிய தெய்வ சிகாமணி நம்முடைய முருகன். இன்னொரு ஒரு நுட்பமான செய்தி பாருங்க. பொதுவாக முருகன் நம்ம எந்த கடவுளாக இருந்தாலும் சொல்லு, இப்போ ராமன் என்ன பண்ணார்? ராவணனை வதம் செய்தார். நாராயணன் என்ன பண்ணார்? இரணியனை வதம் செய்தார். ஆனால் முருகன் என்ன பண்றார்? கடைப்பல் முளைக்காத பாலகனவன், காற்சிலம்பு அணியாதவன், நடை பயில்பவன் ஏளனம் பேசினான், கிண்டல் பண்ணா, கேலி பண்ணா சூரபத்மன். அவனை தாயாருடைய வேலை வச்சு குத்தி கிழிச்சு தூக்கி போட்டு கடல்ல மூழ்கி முத்தெடுத்து வருவதற்கு பதிலாக சேவற்கொடியாகவும் மயிலாகவும் மாற்றி அருள் பாலிக்கிறார். எப்படி? தன்னை எதிர்த்தவனை கூட, இப்ப சில பேர் முருகனுக்கு சாமி கும்பிடுறாங்க, முருகன் பேரால கூடுறாங்கன்னா அவங்கள திட்டுறாங்கல்ல, அவங்களையும் வாழ வைப்பான் முருகன். எப்படி? வள்ளி தெய்வ சமேத முருகன், வள்ளி தெய்வானைன்னு ரெண்டு பேர் உண்டு. கிரியாசக்தி இச்சாசக்தி மாதிரி வள்ளி தெய்வானை. இப்போ வள்ளி முருகனை அடைய போனா, முருகன் வள்ளியை நெருங்கி போனா. ஆனால் ஆரம்பத்தில் வள்ளி என்ன சொன்னா முருகனை? போடா போடா, மூடா மூடா, காடா காடா, வாடா வாடான்னா. எப்படி? முருகன் நெருங்கி போகும்போதெல்லாம் போடா போடா, மூடா மூடா, காடா காடான்னா, அப்புறம் வாடா வாடான்னா. இந்த முருகன் தன்னை திட்டிய வள்ளியை மனமுடித்து தன் அருகில் வைத்து தன்னை வணங்குபவர் வள்ளியின் திருவடியையும் வணங்கச் செய்தான். இப்ப சூரனுக்கு அருள்பாலித்து சேவற்கொடியாகவும் மயிலாகவும் மாற்றி வணங்கச் செய்தான், வள்ளியையும் வணங்கச் செய்தான். தன்னை எதிர்ப்போரையும் தன்பால் அழைத்து வணங்கச் செய்யக்கூடிய மகோ உன்னதமானவன். இன்னொன்று நீங்க பார்க்கணும், அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பன்னு நம்ம சொல்றோம். அது வெறுமன விஷயம் இல்லை.
ஒரு யூனிவர்சிட்டி தப்பு பண்ணால் நம்மளால் ஏற்றுக்க முடியுமா? பட்டம் வாங்குறவன் தப்பு செய்யலாம், யூனிவர்சிட்டியை தப்பு செய்யலாமா? பிரம்மா யாரு? கல்விக்கே அதிபதி, வேதங்களை கற்றவன். ஓங்கிற பிரணவ பொருளுக்கு விளக்கம் தெரியாம மட்டுமில்ல, சிவனை பார்த்துட்டும் ஆணவம் குறையாம போனதுனால அவனை தலை கொட்டி சிறை வைத்து நின்னை வணங்கிலும் தன் அகந்தை தவிர்க்கிலன் ஆதலால் அவனை அருண் சிறைக்குள் வைத்தேன்னு சொல்லி சிவபெருமான்கிட்ட கேட்டாரு. உனக்கு பிரணவ பொருளுக்கு விளக்கம் தெரியுமான்னா, நான் இப்போ ஆசான், நீ இப்போ ஸ்டூடெண்ட்டு, கைகட்டி வாய்ப்பொத்தி கேட்கணும். ஏன்னா குருவுக்கு மாணவன் மரியாதை கொடுக்கணுங்கிறத இந்த உலகத்துக்கு பாடம் எடுத்தவன் murugan. இப்படி நீங்க பாருங்க, இதை எல்லாவற்றிற்கும் மேலே முருகனுடைய சிறப்பு என்ன என்றால், அவன் எப்போதுமே எல்லாவற்றையும் மறந்துவிட்டு கோபத்தை, பிறருடைய தியாகத்தை மேற்கொண்டு அவர்களுக்கு அருள்பாலிக்கக்கூடிய அந்த முருகக் கடவுள் தமிழருக்கான கடவுள், நம்முடைய தமிழ் கடவுள். அவனை நேற்றும் இன்றும் நாளையும் மட்டுமல்ல, எல்லோருடைய இல்லத்திலும் உள்ளத்திலும் முருகனை கொண்டாடுவது என்பது ஒவ்வொரு மனிதனுடைய கடமை, பொறுப்பு. முருகனை கும்பிட்டால் என்றைக்கோ ஆனந்தம் அல்ல, என்றும் ஆனந்தம். முருகனை கும்பிட்டால் என்றைக்கோ ஆனந்தம் அல்ல, என்றும் ஆனந்தம். நீ கும்பிடும் முருகனை நான் என் வழியில் கும்பிடுகின்றேன், நான் கும்பிடும் முருகனை நீங்கள் உங்கள் வழியில் கும்பிடுங்கள். ஆனால் தமிழகம் முருகனின் பெயரால் ஓங்கி உயர்ந்து இணையட்டும். முருகா சரணம்.